என் ராசி எப்படி, அதுக்காக நான் சொல்லாமல் இருக்க முடியுமா? சில நல்ல காரியங்கள் பண்ணும்போது இப்படி கெட்ட பேர் வர்றது சகஜம் தானே. அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை.
இப்போ
ஆ புரியுது புரியுது. வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வான்னு சொல்ல வரீங்க. வரேன். இதை பாருங்க கார்த்திக், நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஸ்ரீநிதி மொபைல்லேருந்து உங்களுக்கு வந்த மெசேஜ் ஸ்ரீநிதி அனுப்பலை, அதான் உண்மை. அதை அனுப்புனதே நான் தான். என்னோட ஃப்ரெண்டுக்கு என் செல்லேருந்து அனுப்புறதுக்கு பதிலாக ஸ்ரீநிதி செல்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். எனக்கு டென்ஷன் கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீநிதி மொபைலும் என்னோட மொபைலும் ஒரே மாடல் வேறு, அதனால் வந்த குழப்பம்தான் இதெல்லாம். இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நான் என்ன செய்யறது கார்த்திக்? நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்ரீநிதியே உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா நான் ஏன் வந்து உங்ககிட்ட சமாளிக்கணும்? கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாருங்க. உங்கள் கோவத்தில் எந்த லாஜிக்குமே இல்லைன்றது உங்களுக்கே புரியும். கார்த்திக் கார்த்திக் ஒன் செகண்ட். உங்களுக்கு நம்பிக்கை வர வைக்கிறதுக்கு நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நான் வேணா சத்தியம் பண்ணட்டுமா? அப்போவாது நான் சொல்றதை நம்புவீங்கல்ல?
சத்தியம் பண்ணுங்க.
என்னது சத்தியமா?
சத்தியம் பண்றேன்னு சொன்னீங்களே, சத்தியம் பண்ணுங்க.
என்ன கார்த்திக், சும்மா ஒரு பேச்சுக்கு சத்தியம் பண்ணுறேன்னு சொன்னா உடனே பண்ணுங்கன்னு சொல்றீங்க? இதான் நீங்கள் ஸ்ரீநிதி மேலே வச்சிருக்க லவ் கிடையாலாமா? நான் தெரியாம தான் கேட்குறேன். நீங்கள் யாரை சந்தேகப்படுறீங்க? என்னையா இல்லை ஸ்ரீநிதிவா? நீங்கள் என்ன சந்தேகப்பட்டா பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தயவு செஞ்சு ஸ்ரீநிதியை சந்தேகப்படாதீங்க. நீங்கள் இப்படி சத்தியம் பண்ண சொன்ன விஷயம் மட்டும் ஸ்ரீநிதிக்கு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உங்க மேலே வச்சிருக்கிறது ட்ரூ லவ். அதனால தான் உங்ககிட்ட அவங்க பொய் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுங்க கார்த்திக். நானும் ஸ்ரீநிதியும் சேர்ந்து ஏதோ ட்ராமா பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க கார்த்திக். அப்படி எதுவும் கிடையாது. ஸ்ரீநிதி நினைச்சா அவங்க இருக்கிற அழகுக்கும் அந்தஸ்துக்கும் எத்தனையோ பேர் போட்டி போட்டுக்கிட்டு தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க. அவங்களுக்கு ட்ராமா பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது கார்த்திக். ச்சே, உங்களை போய் பக்கா ஜென்டில்மேன் நினைச்சிட்டேன். முகத்தில் கறியை பூசிட்டீங்க கார்த்திக், நல்லா கறியை பூசிட்டீங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன் கார்த்திக், இதுக்கப்புறமும் ஸ்ரீநிதியை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நின்று உங்கள் மனசை கொண்டுடாதீங்க கார்த்திக். அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். தயவுசெய்து கிளம்புங்க கார்த்திக், ப்ளீஸ்.
ஆதி, போய் சாப்பிட்டு வந்துடலாம் வாடா.
இல்லடா, நான் வரல.
ஏண்டா
பசிக்கல.
பசிக்கலையா? ஏய், மனசு பண்ண தப்புக்கு வயிற்று ஏண்டா தண்டிக்கிற? எந்திரி வா, சாப்பிட போலாம்.
நான் தான் பசிக்கலன்னு சொல்றேன்ல,
இப்ப வரப்போறியா இல்லையா?
ஹாய் வெங்கட்,
ஹலோ, வா ஸ்ரீநாத், உக்காரு.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா.
நினச்சேன்டா நீ இங்கே தான் இருப்பேன்னு. சரி, எப்படி உட்காரு, உங்க கூட கொஞ்சம் பேசணும். உட்கார்றா. என்னடா வீட்டில் கோவிச்சிட்டு வந்துட்டியாமே? ஆ, என்னாச்சுடா உனக்கு? அப்படி கோவிச்சிட்டு வர அளவுக்கு என்ன நடந்தது?
என்கிட்ட எதுவும் கேட்காத.
நானும் வந்த அன்னையிலேருந்து கேட்டு பார்த்துட்டேன்டா, எனக்கும் இதே பதில் தான்.
சரி, அவன் தான் சொல்லலை, அதுக்காக அவனை இங்கேயே இருக்க வச்சிருவியா? கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பலாம்ல.
சொன்னா இவன் கேட்டாதானே, எனக்கு தான் தலையெழுத்து. ஊர்ல அப்பா அம்மாலாம் விட்டுட்டு வந்து பொழப்புக்காக ஹோட்டல்ல சாப்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இவனுக்கு என்னடா வந்தது? சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்டா.
ஆதி, நீ இப்படி வீட்டில் கோவிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கறனால உன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுன்னு நினைக்கிறியா? இல்லைடா, உன் கஷ்டம் அதிகமாகும். உன் கஷ்டம் மட்டும் இல்லை, உன் வீட்டில் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்களே, அவங்க கஷ்டமும் அதிகமாகும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
டேய், என்ன யாரும் புரிஞ்சுக்கல தெரியுமா? எங்க அப்பா, நிவேதா யாருமே என்ன புரிஞ்சுக்கல. அவங்களுக்கு அவங்க சந்தோஷமும் சுயகௌரவம் மட்டும்தான் முக்கியமா இருக்கு. என்னை பத்தி யாரு கவலைப்படுறா?
டேய், உங்கள் அப்பா நிவேதா அவங்கள விட்டுரு, உங்கள் அம்மா ஸ்ருதி அவங்கள பற்றி யோசிச்சுப்பாரு. அவங்க உன்னை பற்றி கவலைப்படாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டே ஆதி, உன் சிஸ்டர் ஸ்ருதி என் வீட்டுக்கு வந்திருந்தா. நீ எங்கே இருக்க, எப்படி இருக்கேன்னு விசாரிச்சா. நீ எங்கே இருக்கேன்னு தெரியாதனால என்னால் சரி அந்த பதிலும் சொல்ல முடியல. உங்கள் அம்மா உன்னை நினச்சிட்டு சரியாக சாப்பிட்றது இல்லையா, தூங்குறது இல்லையா, இதனால் உங்கள் அப்பா உங்களை கண்ணா பின்னா திட்டுறாங்களாம். இதெல்லாம் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டடா. ஸ்ருதி என்கிட்ட இதை பற்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது நிவேதா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா. ஸ்ருதி நிவேதா கிட்ட ஏதோ கேட்க போக அவளும் பதிலுக்கு ஏதோ சொல்ல ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனையாயிருச்சுடா.
டேய், அந்த நிவேதா உன்னை ஆல்மோஸ்ட் மறந்துட்டா. அவளை நினைச்சு நீ எதுக்காகடா கஷ்டப்பட்டு இருக்க?
ஆமாடா ஆதி, எல்லாம் போதும், விட்டுறா, முதல்ல வீட்டுக்கு கிளம்புடா.
ஏன் நான் இங்க இருக்கிறது உனக்கு எதுவும் தொந்தரவா இருக்கா?
டேய் லூசு மாதிரி பேசாதடா. இதை பாருடா, நானும் சரி ஸ்ரீநாத்தும் சரி உன்னோட நல்லதுக்காக தாண்டா சொல்றோம். தேவையில்லாம பிடிவாதம் பிடிக்காதடா.
இல்லடா, தேவை இருக்கு, அதனால தான் நான் பிடிவாதம் பிடிக்கிறேன். நிவேதா என்ன ஆல்மோஸ்ட் மறந்துட்டான்னு சொன்னேன், அவள் கண்டிப்பாக என்ன மறந்துருக்க மாட்டாடா. அவள் மனசுக்குள்ள என்னதான் நினைச்சிட்டு இருப்பா. நிச்சயதார்த்தம் சொல்லி அவளை நம்ப வச்சு கழுத்து அறுத்தேன்ல, அந்த வேதனையில் தான் அவள் என்னை கோவப்பட்டு திட்டிட்டு இருக்கா. பண்ணின தப்புக்கு பரிகாரம் தேடணும்னு நான் நினைக்கிறேன். பரிதவிக்க விட்டுலான்னு எங்கள் அப்பா சொல்கிறாரு. எங்கள் அப்பா வழிக்கு நான் போக போகிறதில்ல, எங்கள் அப்பாவும் என்னை புரிஞ்சுக்க போகிறதில்ல.
சரிடா, இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு?
தெரிலடா. இந்த விஷயம்லாம் ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் நான் இங்கேருந்து போக போகிறதில்ல. ப்ளீஸ், இனிமேல் என்ன இங்கேருந்து போக சொல்லி தொந்தரவு பண்ணாதீங்க.
என்னடா அவன்?
என்ன பல்லவி, விளம்பரம் வந்திருக்கா?
ம் ம் வந்திருக்குமா பாரு.
காமி, இங்க பாருங்க. கார்த்திக் வரம்மா.
கார்த்திக், நாம கொடுத்த விளம்பரம் பப்ளிஷ் ஆயிருக்கு பாத்தியா?
என்னம்மா? ஆ, காலையில் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி பாட்டம்மா.
பாத்துட்டியா? இந்த விளம்பரத்தை பார்த்து யாராவது நம்மள காண்டாக்ட் பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்கம்மா.
என்ன பல்லவி, ஆட் வந்துருச்சா?
ம் வாங்க.
பேப்பர்ல விளம்பரம் வந்துருச்சா?
ம்
ம்.
என்னாச்சு பாலு?
ரொம்ப தேங்க்ஸ்டா, ரொம்ப ரொம்ப thanks Rajarama. இது ரொம்ப பெரிய உதவிடா. இந்த மனசு வேற யாருக்குமே வராதுடா.
நீங்க சொல்ற அளவுக்குலாம் எங்களுக்கு அந்த தகுதி இல்லை. நாங்க பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
செல்வி, என்னங்க நம்ம செல்விங்க எங்கடா இருக்க? ஏண்டா அம்மா பிடிக்கலையா? அதான் அம்மா விட்டுட்டு காணா போயிட்டியாடா. எங்கடா இருக்க நீ? எப்படா வருவ? இந்த அம்மா பார்க்க எப்படா வருவ? சொல்லுடா. இந்த அம்மா மேல கோவமா உனக்கு?
கவலைப்படாத மீனாட்சி, நம்ம குழந்தை வந்துருவா. அதுக்கு தான் இதெல்லாம்.
வந்துருவாளா?
வந்துருவாமா,
கண்டிப்பா வந்துருவாமா. நீ உள்ள வா, உள்ள வா.
நீங்க எல்லாரும் ஏன் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? எல்லாம் சரியாயிடும். அதான் விளம்பரம் எல்லாம் கொடுத்துருக்கீங்கல்ல, கண்டிப்பா ஏதாவது ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
நாங்களும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கோம். பல்லவி, பாலுக்கும் ஒய்ஃபுக்கும் டிஃபன் எடுத்து வைமா.
ம்,
வேண்டாம் சார், நாங்கள் தங்கி இருக்கிற வீட்லேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
சரிப்பா.
அட்லீஸ்ட் காஃபி கொடுமா.
ம்.
ஓகே.
பாலு, அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கடா, நல்லா இருக்காங்க. ஒரு விதத்தில் எங்கள் வேதனையை விட உன் வேதனை ரொம்ப பெருசு ராஜாராமா. நாங்கள் குழந்தைய பிரிஞ்சு தவிச்சிட்டு இருக்கோம், நீ தாயை பிரிஞ்சு தவிச்சிட்டு இருக்க.
இதை பாருங்க கார்த்திக், நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஸ்ரீநிதி மொபைலேருந்து உங்களுக்கு வந்த மெசேஜ் ஸ்ரீநிதி அனுப்பலை. அதை அனுப்புனதே நான் தான்.
கார்த்தி, என்னடா இங்க நின்னுட்டு இருக்க?
சும்மாதான்ப்பா.
பத்திரிகையில நீ கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீ சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையில ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வருஷமா இருக்கிற இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்க போகுதுன்னு உங்க அம்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நினைச்சு பார்த்தா வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு இல்ல? என்னடா நான் சொன்னது உனக்கு சரியா படலையா?
லைஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த சொல்யூஷன் நமக்கு சந்தோஷமானதா இல்லையங்கிறதா என்னோட கேள்வி. அதை பத்தி நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க?
சந்தோஷமா இல்லையாங்கிறது மனசை பொறுத்த விஷயம். நீ எவ்வளவு தூரம் பக்குவப்பட்டிருக்கேங்கிறத வச்சுதான் முடிவு பண்ண முடியும். சரிடா, நான் ஸ்ட்ரைட்டாவே விஷயத்துக்கு வரேன். நீ இன்னும் அந்த பொண்ணு மேல கோவமா தான் இருக்கியா? ஏண்டா உனக்கு அவ்வளவு தூரம் நான் அட்வைஸ் பண்ணியும் அந்த பொண்ணு மேல இருக்கிற கோவம் போல, அப்படிதானே?
அப்படி இல்லப்பா, உங்க முன்னாடி தான் அவளுக்கு கால் பண்ணேன். ஆனா அவ அட்டன் பண்ணலையே.
அட்டன் பண்ணலனா என்ன, அதுக்காக கோச்சுப்பியா? ஏய், ஒருத்தங்களுக்கு நம்ம கால் பண்ணி அவங்க அந்த காலை அட்டன் பண்ணலன்னா அவங்க நம்மளை அவாய்ட் பண்றதா அர்த்தம் இல்லை. அதை விட அவங்க ஏதாவது முக்கியமான வேலையில இருந்திருக்கலாம் இல்லையா?
நானும் அப்படிதான்ப்பா நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த மெசேஜை நீங்களே பாருங்க.
என்னடா மெசேஜ்?
இந்தாங்க.